Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் BALAJI, உங்களோட சில நிமிடங்கள். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பு பற்றி பார்க்க போகிறோம்னா, பிரமிப்பிற்கு பின்னால், இதுதாங்க தலைப்பு. இதில் வந்து பிரமிப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இந்த விஷயம் வந்து எந்த பிரமிப்பை பற்றி குறிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இன்னொரு மனிதரை பார்த்து பிரமிக்கிறோம் இல்லைங்களா, அதை பற்றி மட்டும்தான் நம்ம இங்கே பேச போகிறோம். இயற்கையில் நம்ம பிரமிக்கிற விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது. அதை வந்து மற்ற தலைப்புகளில் அதற்கேற்ற தலைப்புகளில் நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு மனிதரை பார்த்து இன்னொரு மனிதர் வந்து பிரமிக்கிறதுக்கு என்ன காரணம், அந்த பிரமிப்புக்கு பின்னால் என்ன நடக்குது, நம்ம எதையெல்லாம் செய்ய தவறுறோம், எதையெல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். இப்போது ஒரு மனிதரை பார்த்து நம்ம வந்து ஒரு கவனித்து பார்க்குறோம். இப்போ ஒரு மனிதர் வந்து ஒரு பெரிய பிரபலமாக இருக்கிறாரு, இல்லைன்னா வந்து அவர் வந்து ஒரு சிறந்த ஒரு திறமையானவராக வந்து இந்த உலகத்தினால வந்து அடையாளம் காணப்படுறாருன்னு வச்சுக்குவோம். இப்போ அவருடைய நடவடிக்கைகள், அவருடைய செயல்கள் வந்து நமக்கு வந்து ரொம்ப பிடிச்சு போகுது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அவரை வந்து உற்று நோக்க ஆரம்பிச்சிடுறோம் இல்லைங்களா. அவருடைய செயல்களை பார்த்து நம்ம வந்து ஆச்சரியப்படுறோம், அற்புதமாக இருக்குதுன்னு நம்ம பாராட்ட ஆரம்பிக்கிறோம். அவருடைய ஒரு உச்சபட்ச நிலையை பார்த்து நம்ம வந்து பிரமிக்கிறோம் இல்லைங்களா. இந்த பிரமிப்புன்றது வந்து மனிதருக்கு மனிதர் மாறுபடும். நான் ஒருத்தரை பார்த்து பிரமிக்கிறதா நம்ம எடுத்துக்கிட்டா, நீங்கள் இன்னொருத்தரை பார்த்து ஒரு பிரமிப்பான ஒரு நிலைக்கு நீங்கள் செல்லலாம். இது ஆச்சரியமாக நம்ம பார்க்கறது என்னன்னா, ஆச்சரியம் பிரமிப்பு எல்லாமே ஒரே அர்த்தத்தில் தான் வரும். இந்த பிரமிப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய அளவில் நம்ம ஆச்சரியப்படுறத குறிக்குது அப்படின்னு நம்ம இங்கே வச்சுக்கலாம். இப்போது ஒருத்தர் சிறந்த நிலையை அடைஞ்சதுக்கு பிறகு அவர் வந்து பிரமிக்கிற அளவுக்கு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அதற்கு நம்ம சில காரணங்களை வந்து நம்ம வந்து சொல்லலாம். அதில் வந்து வரிசைப்படுத்தி சொல்லும்போது பார்த்திங்கன்னா, முதல் காரணம் அவர் வந்து ஒரு பெரிய திறமைசாலி அப்படின்னு நம்ம ஏற்றுக்கிறோம். அவர் வந்து ஒரு பெரிய அதிர்ஷ்டசாலி அப்படின்னு நம்ம நம்புகிறோம். அவர் வந்து பெரிய உழைப்பாளி அப்படின்னு நம்ம நம்புகிறோம். அவருக்கு மற்றவர்கள் வந்து நல்ல வழி காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வழிகாட்டிகளையும் நம்ம வந்து பாராட்டி பேசுகிறோம். இப்போ இவரனால தான் இவர் இந்த நிலைமைக்கு வந்தார், இவரை ஃபாலோ பண்ணதுனால இவர் வந்து இந்த மாதிரி ஒரு பொசிஷனுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு நிலைகள் வந்து அது அவருடைய பிரமிப்பான ஒரு நிலைக்கு காரணம் அப்படின்னு வந்து நம்ம நம்ப ஆரம்பிக்கிறோம். இப்படி நம்ப ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்மளோட நம்மளுடைய பார்வைக்கு அவர் செய்கிற எல்லா செயல்களுமே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். இதை வந்து அவருனால மட்டும்தான். இதில் வந்து அடுத்த கட்டத்தில் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இந்த செயல்களை வந்து அவருனால மட்டும்தான் சிறப்பாக செய்ய முடியும், இவரை மாதிரி செய்யறதுக்கு இன்னொரு நபர் இல்லவே இல்லை, இன்னொரு நபர் ஏன் இனிமே வந்து அவரை போல ஒருத்தர் இனிமேல் வந்து பிறக்க போகிறதே இல்லை அப்படின்னுலாம் நம்ம வந்து அவர் அவருக்கு புகழாரம் சூட்டுறோம் இல்லைங்களா. இது வந்து நீங்கள் எந்த நிலையில் பிரமிப்பாக இருக்கிறவங்களை பற்றி நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் அதை உதாரணமாக எடுத்துக்க முடியும். இங்கே நம்ம வந்து யாருடைய பெயரையும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல போகிறதில்ல, எந்த துறையும் குறிப்பிட்டு சொல்ல போகிறதில்ல. இதில் வந்து இந்த மாதிரி பிரமிக்கக்கூடிய விஷயங்களில் வந்து நிறைய துறைகளில் நிறைய மனிதர்கள் இருக்காங்க. ரைட்டு. இப்போ வந்து அவங்கள பார்த்து நம்ம பிரமிக்கிறதெல்லாம் ஒரு நல்ல விஷயம்தான், பிரமிக்கிறது தவறுன்னு நம்ம சொல்லலை. இப்போ பிரமிப்புக்கு பிறகு நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் நிறைய சந்தர்ப்பங்களில் ஒருத்தரை பார்த்து பிரமிக்கிறதுலேயே நம்ம வந்து முழு திருப்தி அடைஞ்சிடுறோம். நம்ம வந்து அவருடைய அடிமைகள் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் நம்ம இந்த இடத்துல வந்து அவருடைய பிரமிப்பு தான் என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு நான் நினச்சிக்கிறதா நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ ஒருத்தர் பிரமிக்கிற அளவுக்கு இருக்காருன்னா அதை பார்த்து பிரமிக்கிறதோட மட்டும் நம்ம நின்றுடுறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய நேரங்கள்ல அப்படி தான் நம்ம நிற்கிறோம். அவரை பார்த்து நம்ம பிரமிக்கிறதுலேயே வந்து முழு திருப்தி அடைஞ்சிடுறோம். அந்த மாதிரி பிரமிப்பை வந்து இனிமேல் யாராலையுமே செய்ய முடியாது அப்படின்னு நம்ம நினைக்கும் போது வந்து அந்த செய்ய முடியாத லிஸ்ட்டில் வந்து நம்மளை நாமளே சேர்த்துக்கிறோம். இப்போ நமக்கு அவரை வந்து ரொம்ப பிடிக்கும், அவருடைய செயல்கள் ஆச்சரியமாக இருக்குது, ரொம்ப பிரமிக்கத்தக்க வகையில் வந்து அவர் முன்னேறி இருக்காரு அப்படின்னா அந்த செயல் வந்து நமக்கு பிடிக்கிறதுனால தான் அவர் அந்த செயலில் வந்து வெற்றி அடைஞ்சதை, பிரமிப்பான ஒரு வெற்றி அடைஞ்சதை வந்து நம்ம பார்த்து மகிழ்ச்சி அடைகிறோம். அவர் செஞ்ச செயலில் நமக்கும் ஒரு ஆர்வம் இருக்கிறதுனால தான் நம்ம அவரை வந்து நம்ம பர்டிகுலராக நம்ம உதாரணமாக எடுத்துக்கிட்டு நம்ம அந்த பிரமிப்புக்கு ஆளாகிறோம். ஆனால் அது மாதிரி இன்னொருத்தர் யாராலையும் செய்ய முடியாது அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நம்மாலையும் முடியாது அப்படின்றத நம்ம வந்து ஒரு ஆள் மனசில் நம்ப ஆரம்பிச்சிடுறோம். இன்னும் சொல்லப்போனால் மனிதர்கள் வந்து எப்படி நம்ம செயல்படுறோம்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர்னால செய்ய முடிஞ்சதை நம்ம வந்து செய்ய முடியும் அப்படின்றத வந்து நம்ம நம்ம வந்து நம்பணும். ஆனால் பெரும்பாலான நேரங்களில் அது வந்து அவருக்கு தான் சரியாக வரும், நமக்கு சரியாக வராது, நம்மளால் முடியாது அப்படின்னு நம்ம வந்து நம்மளை நம்மளே வந்து கொஞ்சம் மதிப்பு குறைவான மதிப்பீடு செஞ்சிடறோம் அப்படின்னு நம்ம ஞாபகப்படுத்திக்கணும். இப்போ ஏன் அதை வந்து நம்ம அந்த மாதிரி நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அவருடைய பிரமிப்பில் வந்து நம்ம வந்து ஒரு மெய் மறந்து போயிடுறோம் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இதில் நம்ம என்னத்தை கரெக்ஷன் பண்ணிக்கலாம், எந்த விஷயத்தை நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளால் ஒரு விஷயம் முடிக்க முடியும் அப்படின்னு நம்ம முதல்ல நம்பணும். இன்னொருத்தர்னால ஒரு செயலை செய்ய முடியுது, பிரமிக்கத்தக்க வகையில் செய்ய முடியுதுன்னா அந்த துறையில் அதே மாதிரி விஷயத்த நம்ம வந்து நம்மளுடைய ஆர்வமும் அதில் நமக்கு முழு ஈடுபாட்டோடு இருந்தது, நம்மளுடைய முயற்சிகளும் பயிற்சிகளும் அதை நோக்கி இருந்ததுன்னா நம்மளாலேயும் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்ய முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தாராளமாக நம்பலாம். ஏன்னா நம்பிக்கை தான் வாழ்க்கை. அவருனால செய்ய முடியிற விஷயத்த நம்மளால செய்ய முடியாதா? முடியாதுன்னு நினச்சோம்னா முடியாமலாம் தான் இருக்கும். முடியும்னு நினச்சோம்னா நிச்சயமாக முடியும். இதில் இன்னொரு விஷயத்தை நம்ம வந்து ஒரு அண்டர்லைன் பண்ணி கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு ஆர்வமான துறையில் நீங்கள் வந்து பிரமிக்கத்தக்க வகையில் ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் முன்னெடுக்கணும்.
அவர் அவருக்கு ஆர்வமான ஒரு துறையில் அந்த பிரமிக்கத்தக்க முன்னேற்றத்தை முன்னெடுத்திருக்காரு அப்படின்றதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ அவருடைய துறை உங்களுக்கு ஆர்வம் இல்லாத துறையாக இருந்தால் நீங்கள் அவரை மாதிரியே ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு ஒருவேளை முடியாமல் போகலாம். அதாவது அந்த துறை நீங்கள் எந்த துறையில் நீங்கள் வந்து பிரமிக்கத்தக்க வகையில் ஒரு முன்னேற்றத்தை அடையணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த துறையில் உங்களுடைய முழு ஈடுபாடும் இருக்குது அப்படின்றத முதல்ல நீங்கள் வந்து உறுதிப்படுத்திக்கணும். அதற்கான திறமைகளை நீங்கள் வளர்த்துக்கணும். அதற்கான முயற்சிகளை நீங்கள் முன்னெடுக்கணும். அதில் ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் அந்த விஷயத்தை என்னால் அடைய முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சி அந்த முயற்சியை வந்து நீங்கள் முன்னெடுத்தீங்கன்னா அதில் உங்களுக்கு ஒருவேளை தோல்வி கிடைக்கலாம், அதிகபட்சமாக வெற்றி கிடைக்கலாம். அதாவது தோல்வியினுடைய சாத்தியம் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அப்படியே இருந்தாலும் நீங்கள் அதை தோல்வியாக எடுத்துக்காம ஒரு அனுபவமாக எடுத்துக்கிற ஒரு துணிவோடு அந்த செயலை நீங்கள் துவங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உண்மையாகவே பிரமிக்கத்தக்க ஒரு வெற்றியான ஒரு சூழ்நிலையை, ஒரு ஒரு நிலையான ஒரு இடத்தை நீங்கள் வந்து நிச்சயமாக அடைய முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வர்ற விஷயம். இதில் மற்றவர்களால் முடியக்கூடிய விஷயங்கள் நமக்கு முடியாதுன்னு நம்ம நினைக்கவே வேண்டாம் அப்படிங்கிறத தான் நாம் இந்த வீடியோவில் ஆணித்தரமாக நம்ம சொல்கிறோம். ஒவ்வொரு மனிதனும் ஒரு தனி திறமையோட தான் வந்து பிறந்திருக்கான் அப்படின்றத நம்ம முதல்ல நம்பணும். எனக்கு ஒரு தனித்திறமை இருக்கும், உங்களுக்கு ஒரு தனித்திறமை இருக்கும். உங்களுடைய திறமைக்கும் என்னுடைய திறமைக்கும் வேறுபாடு இருக்கலாம். நீங்களும் திறமைசாலி தான், நானும் திறமைசாலி தான். அது மாதிரி ம எல்லா மனிதர்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப திறமையோட தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயத்தில் திறமை அதிகமாக இருக்கும். உங்களுடைய திறமை அதிகமாக இருக்கிறதுல உங்களுடைய ஆர்வம் அதிகமாக இருக்கிற துறையை நீங்கள் முதல்ல கண்டுபிடிங்க. அதை நோக்கி உங்களுடைய முன்னெடுப்பை நீங்கள் வைங்க. அது உங்களுக்கு சாத்தியமான விஷயங்களை உங்களுக்கு கண்டுபிடிச்சு கொடுக்கும். அந்த மாதிரி சாத்தியமான விஷயங்களை நீங்கள் கண்டறிஞ்சு அந்த துறையில் நீங்கள் முயற்சி முன்ன முன்னெடுத்தீங்கன்னா, அந்த துறைகளில் நீங்கள் முயற்சியை நீங்கள் துவங்குனீங்கன்னா உங்களுடைய முயற்சியும் மற்றவர்களால் பிரமிக்கத்தக்க வகையில் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்ம சொல்ல முடியும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற கருத்துக்கள் எல்லாராலையும் எல்லாமே சாத்தியம்தான் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு வரியோடு இந்த வீடியோவை நம்ம நிறைவு செய்கிறோம். ஏன்னா பிரமிக்கத்தக்க வகையில் ஒரு வெற்றியை அடைய முடியும் அப்படிங்கிறது எல்லா மனிதருக்குமே வந்து சாத்தியம்தான் அப்படிங்கிறத நம்ம வந்து நினைவில் வச்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம மறுபடியும் சொல்கிறோம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.